இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து பௌர்ணமி, வரலக்ஷ்மி விரதம், ரெண்டு விசேஷமான அம்சங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. வரலக்ஷ்மி விரதம், வரலக்ஷ்மி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிக விசேஷமான ஒரு மங்களகரமான நாள், ஒரு பண்டிகை நாள், ஒரு விரத நாள், ஒரு நோன்பு நாள், இப்படியாக இதை சொல்லலாம். நோன்புகள் வந்து நிறைய இருக்குது. அதில் ரொம்ப பிரசித்தியான நோன்புகள்னு பார்க்கும்போது வரலக்ஷ்மி நோன்பு, காரடியார் நோன்பு, கேதார கௌரி விரதம்னு சொல்லக்கூடிய நோன்பு வந்து கட்டாயம் ஒரு குடும்பம்னு சொன்னால் அந்த அந்த குடும்பத்தில் குல வழக்கத்தின்படி ஆண்டிற்கு ஏதாவது ஒரு நோன்பு நோற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கும். நோன்பு நோற்றுக்கொள்ளுதல்னு சொன்னால் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டு அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லி பூஜையெல்லாம் செய்து அந்த கயிறு வந்து சரடுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து கையில் கட்டிக்கொள்வது, கழுத்தில் கட்டிக்கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடியது அர்த்தம். பெரும்பாலானவர்கள் கையில் இது போல் கட்டிக்கொள்வாங்க. அது பேர் ரட்சை அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். அதில் முடிகள் இருக்கும். அது என்ன முடி அப்படின்னு பார்க்கும்போது மந்திரங்கள் சொல்லி இட்ட முடியாக இருக்கும். அப்போ அந்த முடியில் அந்த மந்திர சக்தியானது இருக்கும். அதனால தான் அது வந்து காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பு கட்டி கொள்ளுதல், காப்புன்னா காப்பாற்றக்கூடியதுன்னு அர்த்தம். ரட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது ரட்சித்த ரட்சித்தல், ரட்சிக்கக்கூடியது, கவச்சமாக இருக்கக்கூடியது அப்படின்றது அர்த்தம். அந்த அளவிற்கு விசேஷமாக நமக்கு வந்து ஒரு கயிறு, ஒரு ரட்சை கிடைக்கிறது. அதை வந்து கையிலையோ அல்லது கழுத்துலையோ கட்டிக்கொள்வது. குறிப்பிட்ட இப்போ வரலட்சுமி விரதம்னா கையில் கட்டிப்பாங்க. அதுபோல் அந்த நோன்பை பொறுத்து அது மாறும். ஆனால் அது கடைசியாக ஒரு ரட்சையாகத்தான் இருக்கும், ஒரு காப்பாக இருக்கும், ஒரு கயிறாக இருக்கும். அது நோன்பு கயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து விரதம் இருந்து முறைப்படி நம்ம செய்யும்போது அதில் அவ்வளோ பலன்கள் கிடைக்கும். அந்த ரட்சையானது, அந்த கயிறானது சௌபாகியவதியாக இருக்கக்கூடிய யோகத்தையும் Lakshmi Kataksham த்தையும் கொடுக்கும். கன்னி பெண்கள் அணிந்து கொள்ளும்போது அது திருமண யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். திருமணமான பெண்கள் அணிந்து கொள்ளும்போது தீர்க்க சுமங்கலியாக சௌபாகியவதியாக இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பொதுவாக அது வந்து Lakshmi Kataksham த்தையும் கொடுக்கும். பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் சிறுவர்கள், ஆண் பிள்ளைகள் வந்து குழந்தைகளாக இருக்கும்போது அவர்களுக்கும் கூட இதை வந்து கட்டி விடுவாங்க. அப்படியாக இது வந்து மங்களத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விரத நாளாக, நோன்பு நாளாக இருக்கிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, இப்போ பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இந்த நாள் இருக்கிறது. இது வரலட்சுமி விரதம். ஆடி மாத அமாவாசைக்கு அடுத்து பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தான் வந்து வரலட்சுமி விரதம், நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கு பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால் இரட்டிப்பாக மிக விசேஷமாக பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த வரலட்சுமி விரதம் நோன்புன்னு சொல்லக்கூடியது குடும்பத்தில் வழக்கமாக இருக்கிறதோ அவர்கள்லாம் இதை செய்வோம். ஏனையவர்கள் இந்த நாளில் மகாலட்சுமியை வழிபடலாம். பௌர்ணமியாக இருக்கிறதுனால இந்த நாளில் எல்லா தெய்வத்தையுமே வழிபடலாம். மாலை நேரத்தில் மிக விசேஷமான வழிபாடெல்லாம் செய்து அன்னதானம்லாம் நம்ம செய்யலாம். அதற்கு காலையிலிருந்தே பூஜைகள், விரதம், வழிபாடு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் தயார்படுத்தி கொள்ளலாம். அந்த பௌர்ணமின்னு சொல்லும்போது சந்திரன் முழு மதியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த நாளில் செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்தும் அந்த சந்திரன் எப்படி முழு மதியாக இருக்கிறாரோ அதுபோல் நம்முடைய மனது எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறது, நம்முடைய செல்வம் எப்போதும் குறைவர நிறைவாக இருக்கிறது, நம்முடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதுன்னு சொல்லி இந்த பலனெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படியாக இந்த நாள் வந்து நமக்கு நற்பலன் தரக்கூடிய விரத நாளாக, வழிபாட்டு நாளாக இருக்கிறது. எல்லோரும் மகாலட்சுமியை வழிபட்டு வரலக்ஷ்மின்னு சொல்கிறோம், வரங்களை தரக்கூடிய லக்ஷ்மியுடைய அருளையும் வரங்களையும் பெறுவோமாக.